சாதி ஒழிப்புக்கான பங்களிப்பிலே தமிழகத்திலே பெரியாருடைய பங்களிப்பு மகத்தானது, மாமேதை ambedkar அவருடைய பங்களிப்பு மகத்தானது. நான் சொல்ல விரும்புகிறேன், இவர்களெல்லாம் போராடி கூட சாதி ஒழியாமல் இருக்கலாம். ஆனால் இவர்கள் பங்களிப்பு இல்லை என்றால் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடானு கோடி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் முன்னேறி இருக்க முடியுமா என்று நான் கேட்கின்றேன். மிக அதிகமான ஏழைகளும் பாட்டாளிகளும் இருக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பு இருக்குமானால் அது தலித் சமூகம் என்பதை நான் பெருமையோடு இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே கணிசமான மக்களும் தலித் மக்களிலே 95% பேர் உடமையற்று இருப்பதும் ஆண்டவன் கட்டளையா? ஆண்டவன் வகுத்த பாதையா? இல்லை, நம்மை ஆண்டவர்கள் வகுத்த பாதை என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மிக கணிசமான பிற்படுத்தப்பட்ட மக்களும் உடமையற்றவர்களாக இருப்பது தற்செயலான நிகழ்வல்ல. இந்த சாதி அமைப்பை உருவாக்கிய ஆளும் வர்க்கத்தினர், சுரண்டு வர்க்கத்தினர் செய்த ஏற்பாடு என்று நான் சொல்ல விரும்புகிறேன். இது சாதி மறுப்பாளர்களின் சங்கமம் மட்டுமல்ல, சாதி ஒழிப்பாளர்களின் சங்கமம் என்பதை இங்கே நான் பிரகடனப்படுத்த விரும்புகிறேன். சாதி ஒழிப்பு இந்திய வரலாறு சாதி ஒழிப்புக்கான பணியை செய்யுமாறு முற்போக்கு சிந்தனையாளர்களை இன்றைக்கு பணித்திருக்கிறது என்று நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். சாதி உருவாகி 25,000 2500 ஆண்டுகள் கழிந்து விட்டன. ஆனால் சாதி ஒழியவில்லை. சாதி ஒழிப்புக்கான போராட்டம் அதற்கும் 2500 ஆண்டு வரலாறு இருக்கிறது. சாதி ஒழியாமல் சாதி ஒடுக்குமுறை எப்படி ஒழியும்? தீண்டாமை எப்படி ஒழியும்? மாமேதை ambedkar மிகச்சரியாக சொன்னார், சாதி ஒழியாமல் தீண்டாமை ஒழியாது. எனவே சாதி ஒழிப்புக்கான போராட்டத்தை வலுவாக முன்னெடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அந்த போராட்டம் வலுவாக இந்தியாவிலே முன்னெடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அதை எப்படி செய்வது? 2500 ஆண்டு கால போராட்டம் வெற்றி பெறவில்லை.
ஆனால் சாதி ஒழிப்புக்காக போராடியவர்களுடைய மகத்தான பங்களிப்பை தலைவணங்கி நாம் ஏற்க வேண்டும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். புத்தர் துவங்கி அதே போல ஏராளமான மத சார்புடைய சித்தர்கள் உள்பட ஏராளமானோர் அதற்கான பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். சாதி ஒழிப்புக்கான பங்களிப்பிலே தமிழகத்திலே பெரியாருடைய பங்களிப்பு மகத்தானது, மாமேதை அம்பேத்கர் அவருடைய பங்களிப்பு மகத்தானது. நான் சொல்ல விரும்புகிறேன், இவர்களெல்லாம் போராடி கூட சாதி ஒழியாமல் இருக்கலாம். ஆனால் இவர்கள் பங்களிப்பு இல்லை என்றால் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடானு கோடி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் முன்னேறி இருக்க முடியுமா என்று நான் கேட்கின்றேன். இன்றைக்கு தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு பகுதியினர் முன்னேறி இருக்காங்க. இடஒதுக்கீடு இதற்கான மிகப்பெரிய சாதனை யாருக்கு சொந்தமானது? இந்தியாவிலே சமூக சீர்திருத்த இயக்கத்தை நடத்தியவர்களுடைய மகத்தான பணி காரணமாகவே இத்தகைய நிவாரணங்கள் மக்களுக்கு கிடைத்தது. சாதி ஒடுக்குமுறையின் கொடுமையிலிருந்து நிவாரணம், அதற்கான முறையிலே மிகப்பெரிய பங்களிப்பை சமூக சீர்திருத்த இயக்கம் செய்திருக்கிறது. வரவேற்கிறோம், வணங்குகிறோம். ஆனாலும் சாதி ஒழிய வேண்டாமா என்ற கேள்வி நம் மனதை உறுத்தி கொண்டே இருக்கிறது. எப்படித்தான் இந்த சாதியை ஒழிப்பது? தமிழில் தான் பழமொழி இருக்கிறது, நோய் நாடி நோய் முதல் நாடி என்று சொல்லுவார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சாதி உருவான வரலாறு என்ன? தோழர்களே, இந்தியாவில் சுரண்டல் அமைப்போடு இணைந்து சாதி உருவானது. சும்மா ஒன்றும் சாதியை உண்டாக்கல. கோடானு கோடி மக்களை சுரண்ட வேண்டும், அவர்களுடைய உழைப்பை கொள்ளையிட வேண்டும் என்ற நோக்கம் உருவாக்கப்பட்ட இந்த சாதி அமைப்புக்கு உண்டு. மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கும் உண்மைதானே. கோடானு கோடி தலித் மக்கள், அந்த மக்களிலே 95% பேர் உடமையற்ற உழைப்பாளிகள். நிலம் கிடையாது, வீடு கிடையாது, உடைமைகள் கிடையாது. மிக அதிகமான ஏழைகளும் பாட்டாளிகளும் இருக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பு இருக்குமானால் அது தலித் சமூகம் என்பதை நான் பெருமையோடு இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். மகத்தான உழைப்பாளி வர்க்கத்தில் பிரிக்க முடியாத பகுதி. இன்னொரு புறம், இதற்கு அடுத்து ஏழைகள், உழைப்பாளிகள் மிக பரவலாக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகம்.
அங்கேயும் உடைமையற்றவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே கணிசமான மக்களும் தலித் மக்களிலே 95% பேர் உடமையற்று இருப்பதும் ஆண்டவன் கட்டளையா? ஆண்டவன் வகுத்த பாதையா? இல்லை, நம்மை ஆண்டவர்கள் வகுத்த பாதை என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஆளும் வர்க்கங்கள் வகுத்த பாதை என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இது ஒன்றும் தற்செயலான நிகழ்வு அல்ல. இதற்காகத்தான் சாதி அமைப்பை உருவாக்கினார்கள். அந்த சாதி அமைப்புக்கு விதிகளை வேற உருவாக்கினாங்க, மனுஸ்மிருதி. இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழகம் உள்பட பல மாநிலங்களிலே ஆட்சி பொறுப்பில் இருந்த சிற்றரசர்கள், பேரரசர்கள் உள்பட கடைபிடித்த அரசியல் சாசனம் மனுஸ்மிருதி தானே. அதில் சொல்லப்பட்டிருப்பது என்ன? சாதியின் அடித்தட்டில் இருக்கக்கூடிய சூத்திரர்கள், சூத்திரர்களுக்கும் அப்பாற்பட்டு வர்ணமே இல்லாதவர்கள், அவர்ணர்கள், தலித்துகளை பொறுத்தவரை இவர்களுக்கெல்லாம் சொத்துரிமை கிடையாது. இந்தியாவிலே அப்படி ஒரு அரசியல் சட்டம் அமல்படுத்தப்பட்டதா இல்லையா? வரலாறு தெரிந்தவர்கள் சொல்லட்டும், மறுக்க முடியாது. சொத்துடைமைக்கான உரிமை கிடையாது. கடினமாக உழைத்தாலும் அவனால சொத்து வாங்க முடியாது. அப்படி யாரேனும் சொத்து சேர்த்தால் அந்த மனுஸ்மிருதியினுடைய அந்த அரசியல் சட்டப்படி அவர்கள் பேரரசர்களாலும் சிற்றரசர்களாலும் சிறைச்சாலையிலே அடைக்கப்படுவார்கள். வசதி இருந்தும் பார்க்க முடியாது. ஆக இன்னைக்கு 95% தலித் மக்களும் மிக கணிசமான பிற்படுத்தப்பட்ட மக்களும் உடமையற்றவர்களாக இருப்பது தற்செயலான நிகழ்வல்ல. இந்த சாதி அமைப்பை உருவாக்கிய ஆளும் வர்க்கத்தினர், சுரண்டு வர்க்கத்தினர் செய்த ஏற்பாடு என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அதனாலதான் இந்த சாதி ஒழிப்புக்கான பாதையை ஆய்வு செய்த இடதுசாரி அறிஞர்கள், மார்க்சிய அறிஞர்கள், சாதியும் வர்க்கமும் பின்னி பிணைந்திருக்கிறது, சாதியும் சுரண்டலும் பின்னி பிணைந்திருக்கிறது, மறந்துடாதீங்க. சொந்த வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். இந்த சாதி ஒழிய வேண்டும் என்றால் நோய் நாடி நோய் முதல் நாடி என்பதை போல இந்த மனிதனை மனிதன் சுரண்டுகிற இந்த ஏற்பாடுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், முற்றிலுமாக அது துடை தெரியப்பட வேண்டும் என்ற முறையிலே முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த பாதையிலே செல்ல வேண்டாமா என்றுதான் நான் இங்கே கேட்க விரும்புகிறேன். சாதி ஒழிப்புக்கான பாதை. ambedkar தன் வாழ்நாள் முழுவதும் எந்த லட்சியத்திற்காக போராடினாரோ, பெரியார் தன் வாழ்நாள் முழுவதும் மிகப்பெரிய அவமானங்களை சுமந்து எந்த லட்சியத்துக்காக போராடினாரோ அந்த லட்சியங்கள் நிறைவேற வேண்டுமானால் இந்தியாவில் சாதி ஒழிப்புக்கான போராட்டத்தை சுரண்டலுக்கு எதிரான போராட்டத்தோடு இணைக்க வேண்டும் என்று நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தோழர்களே, ஏதோ ஒரு தத்துவத்தை நான் விளக்கி கொண்டிருப்பதாக நினைக்காதீர்கள். இதிலே உண்மை இருக்கிறது, மறந்துடாதீங்க. இன்றைக்கு இந்தியாவில் ஏராளமான மாநிலங்களில் தலித்துகளுக்கு சொந்தமாக உணவே கிடையாது. ambedkar கூட மிகப்பெரிய அளவுக்கு அவருடைய ஆய்வு நூல்களை எழுதியிருக்காரு. எப்படி என் மக்கள் அடிமைகளாக மாறுகிறார்கள்? சொந்தமாக நிலம் இல்லை, சொந்தமாக வீடு இல்லை, உணவு இல்லை, அடுத்த வேளை உணவுக்கு ஆதிக்க சாதிகளை சார்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலை. இதனால் தானே எங்கள் மக்களை நீங்கள் அடிமைப்படுத்த முடிந்தது. எனவே நான் கோருகிறேன், தலித் மக்களுக்கு நிலம் கொடு, ambedkarுடைய வார்த்தைகள். ஆகவே தலித்துகளுக்கு நிலம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வீடுகள் கொடுக்க வேண்டும் மனிதனாக வாழ்வதற்கு. அவர்கள் அடுத்த வேளை உணவுக்கு ஆதிக்க சாதியினரை ஆளும் வர்க்கத்திலே நம்பி இருக்கக்கூடாது. அத்தகைய நிலை உருவாக வேண்டும் என்றால் அதற்கான அரசியல் அதிகாரத்திலே இருக்க வேண்டும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே மாண்புமிகு ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள் கேரள மாநிலத்திலிருந்து. கேரளாவிலே இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுகள் உருவாக்கிய சட்டம், நில சீர்திருத்த சட்டம், தலித்துகளுக்கு நிலம் கொடுக்க வேண்டும், இது கம்யூனிஸ்டுகளுடைய அடிப்படையான நிலைப்பாடு. எப்படி செய்வது? அரசாங்கத்தின் கையில் எந்த நிலமும் இல்லை. அநேகமாக மிக பெருவாரியான நிலத்தை ஆதிக்க வர்க்கங்கள் கைப்பற்றி கொண்டார்கள். எனவேதான் கேரளாவிலே EMS Namboodiripad முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தாரு ஒரு சட்டம். என்ன சட்டம் தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட ஏக்கருக்கு மேல நிலம் வைத்திருப்பவர்கள் அவருடைய நிலம் பறிக்கப்படும். என்ன அவனுக்கு ஆண்டவன் கொடுத்தாரா? இல்லை, நீயே பட்டா போட்டு எடுத்துக்கிட்ட அந்த நிலம் பறிக்கப்படும். பறிக்கப்பட்ட அந்த நிலம் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக நிலமற்ற தலித் மக்களுக்கு வழங்கப்படும் என்ற ஒரு சட்டத்தை இந்தியாவிலே இயற்றிய ஒரு அரசியல் இயக்கம் இருக்குமானால் அது இடதுசாரி இயக்கம், செங்குடி இயக்கம் என்று கம்பீரமாக சொல்ல விரும்புகிறேன். எனவேதான் தலித்துகள் கையிலே கேரளாவிலே நிலம் கிடைத்தது. 34 ஆண்டுகள் இன்றைக்கு அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கலாம் மேற்கு வங்காளத்திலே, ஆனால் 34 ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்தவர்கள் கம்யூனிஸ்டுகள்.
அவர்கள் கொண்டு வந்த நில சீர்திருத்த சட்டம் லட்சக்கணக்கான தலித் மக்களுக்கு நிலம் கிடைக்க ஏற்பாடு செய்தது. இன்னைக்கு ஒரு தொழிற்சாலை தொடங்கணும்னா மேற்கு வங்காளத்தில் நிலம் இல்லை சொல்றாங்க கம்யூனிஸ்டுக்காரன். அத்தனை நிலத்தையும் ஏழைகளுக்கு, தலித் மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அவர்கள் இன்றைக்கு அடுத்த வேளை உணவுக்கு யாரையும் சார்ந்து இல்லை, தங்களுடைய சொந்த நிலத்திலே உழைக்கிறார்கள். இந்த உதாரணத்தை திரிபுராவிலே சொல்ல முடியும். இப்படியெல்லாம் செய்தா சாதி ஒடுக்குமுறை ஒழியுமா, சாதி ஒடுக்குமுறை குறையுமான்னு கேட்கலாம். புள்ளி விவரங்கள் இன்றைக்கு தெளிவாக சொல்கின்றன, நான் சொல்லவில்லை. இந்தியாவுடைய மனித உரிமை ஆணையத்தினுடைய கணக்கு, பீகாரிலே ஆண்டுக்கு 32,000 வன்கொடுமைகள். அதே போல உத்தரப்பிரதேச மாநிலத்திலே 28,000 வன்கொடுமைகள். தமிழகம் கூட விட்டு வைக்கவில்லை, 18,000 வன்கொடுமைகள். ஆனால் கேரள மாநிலத்திலே எவ்வளவு வன்கொடுமை என்றால் 43 வன்கொடுமைகள், மிக குறைவானது. இதே போல மேற்கு வங்காளத்திலே வன்கொடுமைகள் மிக குறைவு. இங்கே எனக்கு முன்பு பேசிய மோகனா கூட பேசினாரே, புதுக்கோட்டையிலே வன்கொடுமையிலேயே மிக இழிவானது, தண்ணீரிலே மலம் கலக்கலாமா, கேவலமான அத்தகைய வன்கொடுமை உள்பட இருக்கிறது. ஆனால் இத்தகைய செயல் எதுவும் மேற்கு வங்கத்தில் இல்லை, கேரளாவில் இல்லை, திரிபுரா மாநிலத்தில் இல்லை. காரணம், அங்கே மனிதனை மனிதன் சுரண்டுவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த நிலம் என்பது பரவலாக்கப்பட்டிருக்கிறது. தலித்துகள் கையிலே நிலம் கிடைத்திருக்கிறது. இந்த மூன்று மாநிலங்களில் சாதிய வன்கொடுமைகள், ஒடுக்குமுறைகள் ஒப்பு நோக்கினால் மிக மிக குறைவாக இருக்கிறது. அதற்கு காரணம் கம்யூனிஸ்டுகள் கொண்டு வந்திருக்கக்கூடிய நில சீர்திருத்த சட்டம் என்பதை இங்கே பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன். எனவே உழைப்பு சுரண்டலுக்கு எதிரான போராட்டத்தோடு சாதி ஒழிப்பை இணைக்க வேண்டும். அப்படி இணைப்பதன் மூலம்தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பது தோழர்களே, இது வரலாற்று பூர்வமான உண்மை என்று நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே இந்தியாவில் சாதி ஒழிய வேண்டும், இந்த ஒடுக்குமுறைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும். அப்படியானால் அதற்கான பாதை என்பது சுரண்டலற்ற ஒரு சமதர்ம சமுதாயம், சோசலிச சமுதாயம் இந்தியாவிலே உருவாக்க வேண்டும். அதற்கான போராட்டத்தை வலுவாக நடத்த வேண்டும். என்னிடம் கூட பலர் கேட்டார்கள், இவ்வளவு வலுவாக பேசுகிறீர்களே, நீங்கள் மட்டும் ஏன் உங்கள் அமைப்புக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள், சாதி ஒழிப்பு முன்னணி என்று பெயர் வைத்திருக்கலாம் அல்லவா? மறுப்பில்லை, சாதி ஒழிப்பு முன்னணி தான் சரியான பெயர் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கின்றோம். ஆனால் இன்றைய தினம் கோடானு கோடி மக்கள் கொடூரமான சாதிய ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிறார்கள்.
அதிலே மிகப்பெரிய துன்பத்திலே உழன்று கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் அந்த கொடுமையிலிருந்து உடனடியாக விடுதலை பெற விரும்புகிறார்கள். எந்த மக்கள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாயிருக்கிறார்களோ அந்த கோடிக்கணக்கான மக்களை உடனடியாக திரட்ட வேண்டும். அதற்கு தான் தீண்டாமை ஒழிப்பு, அதற்கு தான் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் பெயர் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியாக இருக்கலாம், அந்த பணிகளை செய்து கொண்டே கூடவே சாதி ஒழிப்புக்கான மகத்தான இயக்கங்களை, பிரச்சாரத்தை வலுவாக நடத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இருக்கிறது, இடதுசாரி இயக்கம் இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட்டு சொல்லி, ஆகவே இந்த ஜாதி ஒழிப்புக்கான அந்த பாதையை வலுவாக முன்னெடுக்க வேண்டும் என்றால் இந்தியாவில் இடதுசாரி அரசியலை பலப்படுத்த வேண்டும். தலித் மக்களுக்கு நிலம் கிடைக்க வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நிலம் கிடைக்க வேண்டும், கௌரவமான வேலை இருக்க வேண்டும், குடியிருக்க வீடு இருக்க வேண்டும், குழந்தைகளுக்கு கல்வி வேண்டும். இவை அனைத்தையும் உத்தரவாதம் செய்யக்கூடிய ஒரு சமூக அமைப்பு இடதுசாரிகள் தலைமையிலே உருவானால் ஒழிய மாற்றம் ஏற்படுவதற்கு வழி இல்லை, மாற்றம் உருவாவதற்கான சாத்தியப்பாடு கிடையாது. ஆகவே நம்முடைய சாதி ஒழிப்பு கனவு நிறைவேற அத்தகைய இடதுசாரி பாதையிலே பயணிக்க வேண்டும். பயணிப்போம், கோடானு கோடி மக்களை திரட்டுவோம், இடதுசாரி இயக்கங்களை பலப்படுத்துவோம், கூடவே சாதியை ஒழிப்போம், சுரண்டையை ஒழிப்போம், மகத்தான போராட்டங்களை அதற்காக நடத்துவோம் நடத்துவோம் என்ற முறையிலே கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.